இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
இதை செஞ்சதுனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு. ஏன்னா ஒரு ஏழையாக இருக்கிறவங்களுக்கு இந்த அளவுக்குலாம் பண்ண முடியாதுன்றது ஒரு பெரிய விஷயந்தான்.
சிறுவனுக்கு இருந்த குறைபாடு சாதித்து காட்டிய அரசு மருத்துவர்கள். கள்ளக்குறிச்சியில் நிகழ்ச்சி.
ஒரு குழந்தைக்கு ஒரு பேச்சு திறன் இல்லைன்னா எப்படி இருக்கும் அப்படின்றது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிட்டு என்ன பண்ணுறது மாதிரி முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டத்தில் இதெல்லாம் பண்ணலாம். அட்மிட் ஆன பிறகு ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதி ஆப்ரேஷன் பண்ணுறதா சொல்லி சொல்லியிருந்தாங்க. இங்கே வந்து ஒரு தனியார் மருத்துவமனையை விட சிறந்த முறையில் எங்களை கவனிச்சாங்கன்றதுக்கு நாங்கள் ஒரு முன் உதாரணமாக இங்கே இருக்கிறோம் அப்படின்றத
Kallakurichi மாவட்டம் சின்னசேலம் அருகே அமைந்துள்ளது மாத்தூர் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் ஆனந்த பாபு. இவரது மனைவி பவித்ரா. இந்த தம்பதிக்கு மூன்று வயதில் ஒரு மகன் உள்ளார். இவர் தனது பிறப்பிலேயே காது கேளாமலும் வாய் பேச முடியாமலும் இருந்து வந்தார். இதை பார்த்த குழந்தையின் பெற்றோர் தங்களுடைய மகனை மருத்துவமனைக்கு அழைத்து சென்று சிகிச்சை அளித்தனர். ஆனால் அந்த சிகிச்சையில் எந்த முன்னேற்றமும் இல்லாததால் தாங்கள் ஆசை ஆசையாய் வளர்த்து வரும் மகனுக்கு இப்படி ஒரு பாதிப்பு இருப்பதால் அவரது எதிர்காலம் குறித்து, வாழ்க்கை குறித்து பல்வேறு துயரங்களுக்கு ஆளாகி வந்தனர். இந்த நிலையில் ஆனந்தபாபு பவித்ரா தம்பதி தங்களுடைய மகனை Kallakurichi அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அழைத்து சென்று மருத்துவர் கணேஷ் ராஜாவிடம் சிறுவனின் நிலை குறித்து தெரிவித்தனர். சிறுவனுக்கு பிறவியிலேயே காது கேளாத தன்மை இருந்த நிலையில் கடந்த எட்டாம் தேதியன்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து நான்கு நாட்களாக சிறுவனுக்கு தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் முதல்வர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் அந்த சிறுவனுக்கு காது, மூக்கு, தொண்டை பிரிவின் சார்பில் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. அதில் எம்ஜிஆர் மருத்துவக் கல்லூரியின் கௌரவ பேராசிரியர் மோகன் காமேஸ்வரன் மற்றும் சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவக் கல்லூரியின் பேராசிரியர்கள் கொண்ட மருத்துவ குழு அந்த சிறுவனுக்கு வெற்றிகரமாக அறுவை சிகிச்சை செய்தனர். அதோடு Kallakurichi காது மூக்கு தொண்டை மருத்துவர்கள் கணேஷ் ராஜா, வாசுகி, ஞானவேல் மற்றும் துணை முதல்வர்கள், மருத்துவ கண்காணிப்பாளர்கள், நிலைய மருத்துவர்கள் ஆகியோர் உடனிருந்தனர். Kallakurichi மாவட்டத்தில் முதல் முறையாக நடந்த இந்த அறுவை சிகிச்சையை தனியார் மருத்துவமனைகளில் மேற்கொண்டால் பத்து லட்சம் ரூபாய் செலவாகி இருக்கும். தற்போது இந்த சிறுவன் காது கேட்கும், வாய் பேசும் திறன் பெற்று நலமுடன் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் இதுகுறித்து மருத்துவக் கல்லூரி முதல்வர் நேரு பேசும்போது, ஒரு மாற்றுத்திறனாளி உருவாவதை இந்த அறுவை சிகிச்சை தடுத்திருக்கிறது. இந்த சிறுவன் வருங்காலத்தில் சிறந்த கல்வி அறிவு பெற்று அறிஞராகும் வாய்ப்பு உள்ளது என்றார். அது மட்டுமின்றி இந்த சிறப்பான அறுவை சிகிச்சை மக்களிடையே சென்றடைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். பிறவியிலேயே காது கேளாத குழந்தைகளை எங்களுடைய மருத்துவமனையில் அனுமதித்து அறுவை சிகிச்சை பெற்றுக் கொள்ளலாம் எனவும் தெரிவித்தார். பிறவியிலேயே காது கேளாத மூன்று வயது சிறுவனுக்கு வெற்றிகரமாக அறுவை சிகிச்சை செய்த அரசு மருத்துவர்களுக்கு பல்வேறு தரப்பிலிருந்து பாராட்டுகள் குவிந்து வருகிறது.
Kallakurichi இதில் இங்கே வந்து பார்த்தோம். அவங்க வந்து ஆய்வுக்கு உட்பட்டு செக் பண்ணாங்க. செக் பண்ணி பார்த்தல பார்க்கணும், அதுமாரி காது கேளாமை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி சொன்னாங்க. இதுக்கு உண்டான இதெல்லாம் சில இதெல்லாம் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இதை வந்து நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் வெளியிலையும் போய் செக் பண்ணி பார்த்தோம். பார்த்ததுக்கு அவங்க பார்த்தோம்னா ஒரு பத்து லட்சத்துக்கு மேலெலாம் செலவாகுன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அது வந்து எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு குழந்தைக்கு ஒரு பேச்சு திறன் இல்லைன்னா எப்படி இருக்கும் அப்படின்றது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிட்டு என்ன பண்ணுறதுனே புரியாமல் இருந்தோம். என்ன இருந்தாலும் அப்புறம் சரி நம்ம இன்னும் திரும்ப இங்கே வந்து செக் பண்ணணும்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்தோம். டாக்டர் வந்து உங்களுக்கு என்ன தேவையோ எல்லாத்தையும் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம், நீங்கள் பயப்படாமல் வாங்க, அதுக்கு தேவையானதை நாங்கள் பாட்டுறோம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அப்புறம் எப்படி பண்ண முடியும்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு ஒரு ஸ்டெப்பாக சொல்லும்போது இந்தமாரி முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டத்தில் இதெல்லாம் பண்ணலாம், அதனால் அதை நீங்கள் பயப்படாமல் நீங்கள் வாங்க, நாங்கள் சொல்கிறத நீங்கள் பண்ணிங்கன்னா எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறம் கடந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி நாங்கள் வந்து இங்கே அட்மிட் ஆனோம். அட்மிட் ஆன பிறகு ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதி ஆப்ரேஷன் பண்ணுறதா சொல்லி சொல்லியிருந்தாங்க. சிறந்த முறையில் நல்லாவே பண்ணி கொடுத்தாங்க. பண்ணி கொடுத்த பிறகு இப்போ என் பையனுக்கு பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ்மெண்ட்டு வந்து நல்லாவே இருக்குது. சில வார்த்தைகளும் ஒன்று ரெண்டு வார்த்தைகள்லாம் பேசவும் ஆரம்பிக்கிறான். இது வந்து இந்தமாரி இது ஆரம்பிச்சதை இந்த செஞ்சதுனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு. ஏன்னா ஒரு ஏழையாக இருக்கிறவங்களுக்கு இந்த அளவுக்குலாம் பண்ண முடியாதுன்றது ஒரு பெரிய விஷயந்தான். ஒரு குழந்தைக்கு பேச்சு திறமை இல்லைன்னா அவங்க எதிர்காலம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படும், அவங்களுடைய கேட்கும் திறன் இல்லாததுனால அந்த இந்த காலத்தில் அவங்களால இருக்க முடியும். எல்லாம் இருக்கிறவங்களே எதுவும் பண்ண முடியாது. இந்த காலகட்டத்தில் ஒரு குறை இருந்ததுன்னா அந்த குழந்தையோட எதிர்காலத்தை பெரிய பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுன்றத ஒரு பெரிய இதாக இருந்துச்சு. அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியாக இந்த மாரி ஒரு முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டத்தில் பண்ண முடியும், அதை நாங்கள் சிறந்த முறையில் பண்ணித்தரோன்றதை அவங்க செஞ்சு காட்டியிருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் இது மாதிரி உள்ள மற்ற குழந்தைகள் யாராக இருந்தாலும் அவங்க அப்பா அம்மா பயப்படாமல் தைரியமாக வந்து நீங்கள் இங்கே பண்ணிக்கலாம். இங்கே வந்து ஒரு தனியார் மருத்துவமனையை விட சிறந்த முறையில் எங்களை கவனிச்சாங்கன்றதுக்கு நாங்கள் ஒரு முன் உதாரணமாக இங்கே இருக்கிறோம் அப்படின்றத.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.